ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தாம்பத்தியம், இல்லற சுகம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பேசிகிட்ருக்கோம். அதுதான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் போன பதிவில். அதை ஆரம்பித்து தோஷங்கள் அப்படின்னு வந்துருச்சு. ஓகே, அதுவும் எப்படியும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் தானே, அதுதான் நான் சொல்லிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரியே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்போது அந்த மனைவியால் கிடைக்கக்கூடிய சுகங்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கும் சுக்கிரன் தான் காரகர். அப்போது சுக்கிரன் வந்து நல்லா இருந்துருச்சு, ஒற்றைப்படை பாவ தொடர்புகளில் இருந்துருச்சு அப்படின்னா மனைவி வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க அவர் மேலே, அந்த ஜாதகர் மேலே அவங்க மனைவி வந்து ரொம்ப பிரியமாக அன்பாக இருப்பாங்க. அதே போல் சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கும்போது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஒற்றைப்படை தொடர்போடு இருந்தது அப்படின்னா அவங்க மனைவி வந்து அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே போல் அந்த ஆண் வந்து அடுத்த பெண்களோட பேசுகிறத கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப பொசசிவ் அது. அதாவது தன்னோட சொந்த அக்கா தங்கச்சி, தான் வீட்டில் இருக்க ஒரு மாமா பொண்ணு, சித்தி பொண்ணு, அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க இல்லையா பெண்கள். அதாவது கணவரை மச்சான் கூப்பிடுற வகையில் சொந்தமாக இருக்கிற எல்லா பெண்களையுமே அவங்க வந்து நல்லா தான் பேசுறதுக்கெல்லாம் விடுவாங்க, நல்லா பழகிக்குவாங்க, நல்லா பேசுவாங்க, ஜாலியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, எல்லா அவங்க கூடலாம் ஜாலியாக பேசுவீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பொசசிவ்னஸில் ஒரு சின்ன சண்டை போடுவாங்க. ஓகேங்களா? அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பிரச்சனையில் போய் முடிகிற மாதிரி ஆகிடும். இது நல்லா சுக்கிரன் வந்து நல்லா இருந்தாலே நல்லபடியாக 1 1 3 5 7 9 11 அப்படிங்கிற பாவத்தொடர்புகளில் சுக்கிரன் வந்தாலுமே இந்த ஒரு பொசசிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால ஒரு சின்னதாக ஒரு பயம் வரும் அவங்களுக்கு. ஆக்சுவலாக இவர் நல்லா பேசுகிறாரே, இவர் எப்படி பழகுவாரோ எல்லாத்துக்கூடையும், இப்போ இந்த வீட்லேயே இந்த பெண்கள் கூட எப்படி பேசுகிறாரு, அப்போ ஆஃபீஸ்லலாம் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே சின்னதாக அவங்களுக்கு ஒரு பயம் வரும். பயம் வந்து ஒரு அன்புனால் வருது, ஆனால் அதுவே சின்ன சந்தேகமாகவும் மாறும். உங்களோட நடத்தை அவங்களுக்கு சந்தேகத்தை கொடுக்கும், அந்த மாதிரியும் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ரொம்ப அன்பாக ஒரு மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்க பாருங்கள். ரொம்ப வந்து விளையாட்டுத்தனமாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரியான ஒரு பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ரொம்ப வெளியே ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும், அதாவது ஸ்கூல்மேட்ஸாக இருக்கலாம், காலேஜ்மேட்ஸாக இருக்கலாம், ஆஃபீஸ் கொலீக்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு, அவங்க ஃப்ரெண்டு தான், அதை வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் மனைவி வந்து அதை புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும். வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா குடும்பம் தான் முக்கியம் அப்படி இருக்கணும். அவங்களோடையே பழகிட்டு அவங்களோட பேசிட்டு குட் நைட் சொல்லிட்டு. ஒரு ஜாதகம் வந்துச்சு என்கிட்ட. பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, என்ன ஃபீல் பண்ணாங்க அந்த பொண்ணுன்னா, நைட்டு படுக்க போகிறோம் மேடம், படுக்கிற நைட் எப்படி இருக்கும், வீட்டுக்கு ஒரு ஹஸ்பண்ட் வந்து பெட்ரூம்குள்ளே வரும்போது அவருக்கு என்னை பற்றின ஞாபகம் தானே இருக்கணும். எதுக்கும் மேரேஜ் ஆகி அவங்களுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது, என்னை பற்றின ஞாபகம் தானே வரணும், என் கூட என்ன பேசலாம், எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் தானே இருக்கணும். இவர் வந்து ஃப்ரெண்டோட பேசிகிட்டே வந்து அவங்க அந்த பொண்ணு வந்து ஃப்ரெண்டு தான், அந்த பொண்ணு வீட்டில் அவங்க ஹஸ்பண்டோட கூட அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதை கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக என்கிட்டயும் சொல்லுவாங்க, அவர்கிட்டயும் சொல்லுவாங்க. அப்போது இன்றைக்கி இப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்க சொல்லிட்டுருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு ஓகேப்பா குட் நைட்டுன்னு சொல்லிவிட்டு நீ தூங்கு, நீ நிம்மதியாக தூங்கு, அதை எதையும் நினைக்காத அப்படியெல்லாம் அவங்களுக்கு புத்தி சொல்லிவிட்டு அப்புறமா எங்கூட வந்து பேசுறதுக்கு வராரு அப்படின்னா நான் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணி பெட்ஷீட் போற்றி படுத்துட்ருப்பேன், தூங்கியிருப்பேன். இன்னொரு 10 நிமிஷம் இவர் பேசலைன்னா நான் தூங்கிடுவேன். அந்த மாதிரி ஒரு நெக்கு சுச்சுவேஷனில் கூட இவர் அவங்கள நினச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா எங்களுக்குள்ள ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. இதுதான் மேடம் என் பிரச்சனையே, இதுதான். அவர் இதுக்கு வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், அந்த பொண்ணோட கஷ்டத்துக்கு தானே நான் பகிர்ந்துக்கிறேன்னா அந்த கஷ்டம் நம்மளுக்கு சங்கடமாக மாறுதில்ல, அதை ஏன் இவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, இப்படி தான் இருப்பாரா, இவர் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பொண்ணுங்களுக்கு இந்த காலத்தில், அந்த காலத்துலலாம் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் இருக்காது பசங்களுக்கு. எப்போ அம்மா அப்பா தான் ஏதாவது பேச சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு முதல்ல மாமியார் தொல்லைன்ற மாதிரி தான் பொண்ணுங்க வந்தாங்க. அப்போல்லாம் சொல்கிறது வந்து எங்கள் மாமியார் எங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க, வெளியே போனால் பேசுகிறாங்க, ஒரு ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் அவனை கூப்பிட்டுட்டு எங்கே போகிறேன்னு கேட்குறாங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்த பெண்கள் இப்போ வந்து இவரோட ஃப்ரெண்ட்ஷிப்னால எனக்கு பிரச்சனை இருக்குது, இவங்க வெளியே போகிறதுனால பிரச்சனை, வீட்டில் இருக்க அத்தை மாமா கூட ஒன்றும் சொல்கிறதில்ல, இவர் நைட்டு போயிட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றாரு, நான் காலையில் ஆஃபீஸ் போக வேண்டாமா, நான் எப்படி முழிச்சிட்ருக்க முடியும் அப்படின்னுலாம் கேட்குறாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு நல்ல பெண்ணாகவே உங்களுக்கு மனைவி அமைஞ்சு அவங்களால பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்தால் கூட அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரியான சங்கடங்களை கொடுக்காம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரி அவங்களுக்கு சங்கடம் கொடுக்குறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் அவங்க ஜாதகமும் மிக சிறப்பாக தான் இருக்கும். அந்த ஆண் ஜாதகங்களும் மிக சிறப்பாக இருக்கும். மனைவி மேலே ரொம்ப பிரியமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய செய்கை, அதாவது ஒற்றைப்படை பாவ தொடர்புகள் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எல்லார் மேலேயுமே ஒரு பாசம் இருக்கும். அதாவது ஆண் நண்பர்களாக இருந்தாலும் அவங்க மேலேயும் அவன் ஒரு கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுக்கு என்ன ஹெல்ப் பண்ணலாம், ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறது, பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, மாரல் சப்போர்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, அவங்க எங்கேயா வெளியே போகிறாங்கன்னா அவங்க வீட்டு குழந்தைகளை பார்த்துக்கிறது, அவங்க வீட்டு நாயை கூட பார்த்துக்கிறது, அந்த அளவுக்கு வந்து அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. அதுவும் இதுவும் ஒரு இதுதான். இது சொன்னதை வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு 10 வயசு பொண்ணு இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அந்த குழந்தைக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். இவர் என்ன செய்கிறாருன்னா, அவரோட ஃப்ரெண்டும் அவங்க மிஸ்ஸஸும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க டவுன் சவுத்தில் இருக்காங்க. ஊருக்கு போனால் இந்த 2 குழந்தைங்களை இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. காலையில் எழுந்துச்சி ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவர் ஆஃபீஸ் போகிற டென்ஷனில் அந்த குழந்தைகளை கொண்டு போய் அங்கே எங்கே பஸ் வருமோ அங்கே கொண்டு போய் ஏற்றி விட்டுட்டு தான் போகிறாரு. அவரும் கஷ்டம்தான், இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டுக்காக அதையெல்லாம் ஏற்றுக்கிறார். அப்போது இது இவருக்கு சொன்னால் புரியல மேடம், இவர் எப்படி தான் அந்த ஊருக்கு உபகாரியாக இருக்கார், இவருக்கு எப்படி இவர் ஜாதகம் எப்படின்னா தான் சொல்லும், இவர் இப்படியே தான் காலம் முழுக்க இருப்பாரான்னு அவங்க கேட்டாங்க. அப்போ தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கே புரியுது. அந்த மாதிரி எல்லாம் அடுத்தவனுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறதுல ரொம்ப இதாக எடுத்துக்குவாங்க. அந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புறதே அந்த அம்மா கஷ்டம். அப்புறம் 2 குழந்தைங்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு டிஃபன் கட்டி எல்லாம் பண்ணி அனுப்புறது அப்படிங்கிறது அவங்களுக்கு சிரமம். இது அவங்க ஒவ்வொரு தடவையும் இப்போது அவங்க மனைவியோ ஹஸ்பண்டோ இருந்து பார்த்துக்கலாம் குழந்தைகளை. ஆனால் இவங்க இருக்கிறதுனால அவங்க 2 பேருமே கிளம்பி ஊருக்கு போயிடுறாங்க. ஆள் இருக்குதுல்ல, நம்ம குழந்தைகளை பார்த்துக்குவாங்கங்கிற ஒரு தைரியத்தில் அவங்க போகிறாங்க. இது இவர் பண்ண மாட்டேன்னு சொன்னால் யாரோ ஒருத்தர் இருந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் இவர் பண்ணுறதுனால அவங்களும் தைரியமாக போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற லக்னம் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பெண் பொண்ணு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஆறுதலுக்காக பேசுகிறாரு அப்படின்னாலும் அவங்களோட மனசு அவங்களோட பிரச்சனைகளையே மனசுக்குள்ளே வச்சுட்டு வந்து வீட்டில், அதுவும் நைட்டில் ஒரு 10 மணிக்கு வரைக்கும் அந்த மாதிரி பேசிட்டு ஒரு பெட்ரூம்குள்ளே வர்ற ஒரு ஆணுக்கு என் மேலே எப்படி ஒரு அட்ராக்ஷன் வரும், அவங்க அந்த மாதிரி எண்ணங்கள் தானே அவருக்கு ஜாஸ்தி இருக்கும், இதுக்கு என்ன மேடம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி நல்லவங்க நல்ல பாவத்தொடர்புகள், ஆனால் வாழ்க்கையில் அதை புரிஞ்சிக்க தெரியல அவங்களுக்கு. அதனாலேயே பிரச்சனை வந்து அந்த பொண்ணு கிளம்பி ஊருக்கு கூட போயிடுச்சு. நீ நான் வேணும்னா நான் மட்டும் வேணும்னா வா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஊருக்கே போயிடுச்சு. அந்த மாதிரி நல்ல ஜாதகங்கள் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை இவங்களே வந்து கிளப்பி விடுற மாதிரி, ஒரு கரெக்டாக நடந்துக்க தெரியாத மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு இதில் இதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாத்து மேலும் 5ஆம் பாவம் லக்னத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க எல்லாத்து மேலேயும் அன்பாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இதுக்கெல்லாம் வந்து ஜோதிடத்துலேயும் சொல்யூஷன் இல்லை. அவங்கவங்க அவங்கள திருத்திக்கிட்டாதான் உண்டோ தவிர இவ்வளோ ரொம்ப டீப்பாலாம் ஒரு ஃபேமிலிக்குள்ளே போக வேண்டாம். நமக்கும் நம்ம வீட்லேயும் அந்த இதெல்லாம் இருக்குது. நாளைக்கு நம்ம ஒய்ஃபு அடுத்தவங்க கிட்டே இதை தப்பாக சொல்கிற மாதிரி ஆகிடும். அப்படி தான் ஆச்சு. இப்போ என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இந்த மாதிரியும் இருக்குது. நல்ல ஜாதகங்களில் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா அன்புன்றது எல்லாத்து மேலேயும் செலுத்துவாங்க. அஞ்சாம் பாவம் லக்ன பாவம் அஞ்சாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அவங்க அன்பை வந்து எல்லாத்து மேலேயுமே செலுத்துவாங்க. எல்லாத்து மேலேயும் அன்பாக இருப்பாங்க, எல்லாத்து மேலேயும் அன்பாக இருப்பாங்க. அதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பொண்ணு மேலே ஒரு பரிதாபம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பெண்ணு மனைவி இல்லாமல் ஒரு ஆஃபீஸ் கொலீக்கோ எப்படியோ ஒரு ஃப்ரெண்டு, பழைய காலேஜ்மெண்ட்டு ஏதோ ஒரு ஃப்ரெண்டு அப்படி இருக்க பொண்ணு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேலே ஒரு பரிதாபமாக மாறி அந்த பரிதாபம் அன்பாக மாறி அப்படியே அது காதலாக மாறி அப்புறம் அது காமத்தில் போய் முடியும். ஓகேங்களா? அதனால் நமக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப எல்லாத்து மேலே பிரியமாக இருக்குது, நம்ம மனசு வந்து எல்லாத்தையும் ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை கொஞ்சம் மனசை மாற்றிக்க பழகுங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அது வந்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி மாறுறதுக்கு ஒரு பாவத்தொடர்பு இருக்குது. அதாவது 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? 9ஆம் பாவத்தில் 9ஆம் பாவம் 5 தொடர்பு, 9ஆம் பாவம் 9ஆம் பாவ தொடர்பு அப்படின்னெல்லாம் இருந்துருச்சு, 9ஆம் பாவம் 11ஆம் பாவ தொடர்பு அப்படின்னு இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு அது தப்பாகவே தெரியாது. பாவம் அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பாவம் பாவம்னு அந்த ரொம்ப அவங்க மேலே பரிதாபப்பட்டு அதுக்கப்புறம் அது அப்படியே அந்த பரிதாபம் அப்படிங்கிறதே அன்பு அப்படியே ஆசை காதல் காமம் வரைக்கும் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மனைவிக்கு தெரிய வரும்போது பயங்கரமான பிரச்சனையாகும். அவங்க உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவங்க கூட பேசுவேன் தானே, பழகுவேன் தானே, நான் வெளியே கூட்டிகிட்டு போவேன் தானே, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைன்னா நான் செஞ்சுருக்கேன் தானே, இப்போ மட்டும் நீ ஏன் கோவப்படுற அப்படின்னு கேட்டால், அது வரைக்கும் அவங்க நினச்சிட்டு இருந்தது அவங்க உங்களோட ஃப்ரெண்டு, அதனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிய வரும் இல்லையா, அது இந்த ஃப்ரெண்டையும் லிமிட்டை தாண்டி அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற அப்போ அவங்களுக்கு அதாவது இவ்வளோதான் கோவம்னு இல்லாமல் அவ்வளோ கோபம் வரும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை தான் பாதிக்கும். அதனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு அந்த மாதிரி விஷயங்களில் ஒரு லிமிட்டோடு வச்சுக்கணும். ரொம்ப அதில் இறங்கி போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், அதே லக்ன பாவம் 9ஆம் பாவத்தோட தொடர்பில் இருந்தது அப்படின்னா இவங்க பெருசாக மாட்டிக்கவும் மாட்டாங்க. அதாவது சமாளிச்சிட முடியும் அவங்களால. சமாளிச்சிட முடியுங்கிறக்காக அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த பாவ தொடர்புகள் லக்னத்தில் 9ஆம் பாவம் இருக்குது, 9ஆம் பாவத்தில் 1ஆம் பாவம் இருக்குது, ஒற்றைப்படை தொடர்பு இருக்குது அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப பிரச்சனையாகிற அளவுக்கு மாட்டிக்க மாட்டாங்க. ஓகேங்களா?
அது ஆனால் செய்யக்கூடாது. சரி, யார் மாட்டிக்குவாங்க அப்படின்னு பார்க்கலாமா? அதாவது இந்த மாதிரி ஒரு பொண்ணோட பழகி அது தப்பான விஷயம் வரைக்கும் போயிருச்சு, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை அவங்கள ஒரு வீடு எடுத்து தங்க வச்சு இருக்காங்கன்னே வச்சுக்கோங்க. இந்த எந்த பாவத்தொடர்பு இருந்தால் அந்த அளவுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.